முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Veedhi Ulaa இணையதள அன்பர்கள் அடியார்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நாம் ஒவ்வொரு வாரமும் கந்தப்பெருமானின் எல்லையில்லா கருணையினால் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் கதிர்காம ஸ்தலத்திலே பாடப்பெற்ற திருப்புகழ் சரத்தே உதித்தாய் என தொடங்கும் இந்த அற்புதமான திருப்புகழிலே அடிகளார், குருநாதா உமது தாமரை போன்ற மலர்களை தந்து அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரீர், நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் கதிர்காமகந்தனுக்கு அரகரோஹரா. கதிர்காம கந்தனே முருகா அழகா குமரா கதிர்காம கந்தனே திருத்தாமரைத்தாள் அருள்வாயே முருகா கதிர்காம கந்தனே. சரத்தே உதித்தாய் உரத்தே குதித்தே சமர்த்தாய் எதிர்த்தே வருசூரை. சரத்தே உதித்தாய் உரத்தே குதித்தே சமர்த்தாய் எதிர்த்தே வருசூரை. சரி பூணமட்டே விடுத்தாய் அடுத்தாய் தகர்த்தாய் உடல்தான் இரு கூறாம். சிரத்தோடு உரத்தோடு அறுத்தே குவித்தாய் செகுத்தாய் பலதார் விருதாக. சிறை சேவல் பெற்றாய் வல்லக்காரமுற்றாய் திருத்தாமரைத்தால் அருள்வாயே. சிறை சேவல் பெற்றாய் வல்லக்காரமுற்றாய் திருத்தாமரைத்தால் அருள்வாயே. புறத்தார் பரத்தார் சரசேகரத்தார் புறத்தான் எதிர்த்தே வருபோது. பொறுத்தார் பறித்தார் சிரித்தார் எரித்தார் பொறித்தார் முதல் பார்வையிலே பின் கரித்தோல் உரித்தார் விரித்தார் தரித்தார் கருத்தார் மருத்தூர் மதனாரை. கரிகோலமிட்டார் கணுக்கான முத்தே கதிர்காமமுற்றார் கரிகோலமிட்டார் கணுக்கான முத்தே கதிர்காம முற்றார் முருகோனே. சிறை சேவல் பெற்றாய் வலக்காரமுற்றாய் திருத்தாமரை தாள் அருள்வாயே திருத்தாமரை தாள் அருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. திருத்தாமரை தாள் அருள்வாயே திருத்தாமரை தாள் அருள்வாயே திருத்தாமரை தாள் அருள்வாயே முருகா. கதிர்காம கந்தனுக்கு அரகரோஹரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். சரத்தே உதித்தாய். சரம் தற்பை. கங்கையின் அருகில் இருந்த தருப்பை வனம் சூழ்ந்த பொய்கையில் முருகவேல் தோன்றி அருளினார். அதனால் சரவண பவன் என்ற திருநாமம் ஏற்பட்டது. சரிபோன மட்டே விடுத்தாய் அடுத்தாய். சூரபத்மன் அடக்கமாக வாழும் வரை அவனை விட்டு வைத்து தவறுகள் மிகுதியாக செய்ய தொடங்கிய பின் அவனை நெருங்கி போர் புரிந்து உடல்தான் இரு கூறாய். அவனிடம் இருந்த அகங்காரம் அமகாரம் என்ற இரண்டையும் வேறு வேறாக்கி தழியுமாறு செய்தாய். புறத்தார் வரத்தார் சரசேகரத்தார். பொன் வெள்ளி இரும்பு என்ற மூன்று லோகத்தால் ஆகிய கோட்டைகளை உடையவர்கள் திரிபுராதிகள் கமலாக்ஷன் தாரகக்ஷன் வித்யுன்மாலி என்போர். அவர்கள் வரப்பிரசாதம் பெற்றவர்கள். பல சிறந்த பானங்களை சேகரித்திருந்தார்கள். சிவபெருமான் திரிபுராதிகளை கண்டு பொறுமையுடன் இருந்தார். தேரும் வில்லும் அம்பும் கொண்டு போர்கோலம் தாங்கினார். ஒவ்வொரு தேவனும் தான் துணை செய்வதனால்தான் திரிபுரம் வதம் நிகழ்கின்றது என்று எண்ணி தருக்குற்றார்கள். நமக்கு தேரும் வில்லும் வேண்டுமோ என்று திருவுளம் பற்றி சிவபெருமான் சிறுநகை செய்தார். சிரித்தார், எரித்தார். அந்நகையில் இருந்து தோன்றிய அனற் பொறியால் அப்புறங்கள் எரிந்து சாம்பலாயின. கஜமுகன் என்ற அவுணன் சிவபெருமான் மீது போருக்கு வந்தான். அந்த யானையை உரித்து தோலை சிவபெருமான் போர்த்து கொண்டார். கரித்தோல் உரித்தார், விரித்தார், தரித்தார். பிரம்மாதி தேவர்கள் சிவபெருமான் சனகாதியருக்கு மௌன நிலையை உணர்த்தி யோகியாயிருந்த தவநிலையை பழிக்குமாறு மன்மதனுக்கு கட்டளையிட்டார்கள். மன்மதன் அதை கேட்டு நடுங்கினான். நான் தேவரையும் மூவரையும் சித்தரையும் முத்தரையும் மயக்குவேன், ஆனால் வடிவான சிவபெருமானை மயக்க முடியுமோ? அவர் கையும் தழல், கண்ணும் தழல், மெய்யும் தழல், தழலை புழு அணுகுமோ என்றெல்லாம் கூறினான் மன்மதன்.
அயன் முதலிய அமரர் வற்புறுத்தி அனுப்பினார்கள், அதனால் சிவன் பாதத்தில் கருத்தார் என்றார். மருத்து ஊர், மருத்து காற்று, மன்மதனுக்கு தென்றல் காற்று, தேர் தென்றற் காற்றாகிய தேரில் ஊர்பவன். கணுக்கான முத்தை, சிவபெருமானுடைய கண்ணுக்கு பிரியமான முத்தையரே என்று அருமையாக அருணகிரிநாதர் அழைக்கின்றார். கதிர்காம கடவுளே, குருநாதரே, வெற்றி அடையாளமாக பல மாலைகளையும் சிறகையுடைய சேவலையும் பெற்றீர், வெற்றி பெற்றீர். குருநாதா, இத்தகைய தேவரீர் அடியேனுக்கு உமது தாமரை என்ன அழகிய பாதமலரை தந்து அருள வேணுமையா என்று வேண்டுகிறார். நாமும் வேண்டி வணங்கி கந்தக்கடவுளின் எல்லையில்லா திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி திருப்புகழுடன் பழகுவோம், திருப்புகழுடன் பேசுவோம், திருப்புகழையே பாராயணம் செய்வோம் என்று கூறி அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மற்றொரு முறை அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹராம். முருகாசரணம்.